சூப்பராக ஜொலிக்குதா? தங்கம் மாதிரியே மின்னுது. ரொம்ப சூப்பரான ஆஃபரில் போன தடவை நான் கொடுத்துருந்தேன். ஒரே நாள்ல சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ மறுபடிக்கும் நான் இந்த மாதிரி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷனில் இந்த ஆரம் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. நிஜமாகவே சொல்கிறேன், நேரில் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது, உங்களுக்கு வீடியோக்கும் சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு உங்களோட வரவேற்பை பொறுத்து தான் நான் மறுபடியும் மறுபடியும் வாங்குற மாதிரி இருக்கும். சூப்பரான நெக்லஸ் அண்ட் ஆரம் அண்ட் செயின் மூணுமே நான் வச்சுருக்கேன். இந்த சூப்பரான நெக்லஸ்க்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்கும் இருக்குது. இந்த செயினுக்கு ஒரு ரேட்டு, அந்த நெக்லஸ்க்கு ஒரு ரேட்டு, ஆரமுக்கு ஒரு ரேட்டு, எல்லா ரேட்டும் நான் கரெக்டாக சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு இதில் என்ன ஆஃபர், என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்கிறேன். போன தடவை மாதிரி தான் இந்த செயினுக்கு உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி, ஒன்று வாங்கினீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, அதே டைப்பில் தான் உங்களுக்கு செகண்ட் வாங்கினீங்கன்னா டூ ஃபிஃப்டி, தேர்டு வாங்கினீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி கிடையாது, த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதே மாதிரி இந்த நெக்லஸும் அதே தான் ஒன் ஃபிஃப்டி இயரிங்கோட சேர்த்து ஒரு ஒரு இது வாங்கினீங்கன்னா, அதே நீங்கள் ரெண்டாக வாங்கினீங்கன்னா டூ ஃபிஃப்டி. அடுத்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சூப்பரான ஆரம் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து ஷிப்பிங் ஃப்ரீயில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சரி, இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு எனக்கு வேணும், அப்போ நீங்கள் எனக்கு என்ன ஆஃபரில் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சூப்பரான ஆஃபர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே நீங்கள் இந்த மாதிரி வெளியில் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக டூ தௌசண்ட் வரையும் கூட வரும். ஆனால் நான் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட இல்லை, தௌசண்ட் கூட இல்லை, உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ சூப்பரான ஆஃபராக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு நிறைய நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கேன் இன்ஷால்லா. ஸோ தொடர்ந்து நம்ம திருச்சி விருந்தை பார்த்துக்கிட்டே இருங்க. பார்க்குறது மட்டும் இல்லாமல் வாங்கவும் செய்யுங்க இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.